வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் முல்லையோட அப்பாவாகவும் Baakiyalakshmi சீரியலில் கோபி அவர்களோட அப்பாவாகவும் நடிக்கிறவர் தான் Rosary. Rosary அவர்கள் இதுக்கு முன்னாடியே பல திரைப்படங்கள் சீரியல்களில் நடிச்சிருக்காரு. இருந்தாலும் இந்த ரெண்டு சீரியல் மூலமாக தான் இவர் ரொம்பவும் பிரபலமானார். இந்த நிலையில் Baakiyalakshmi சீரியலில் கோபி அவங்க அப்பாவா ராமமூர்த்தி கேரக்டரில் நடித்ததுக்காக இவருக்கு சிறந்த அப்பா விருது கிடைச்சிருக்கு. Rosary அவர்களுக்கு கிடைத்த முதல் விஜய் டிவி விருது இதுதான். இந்த விருதை தூத்துக்குடியில் இருக்கிற அவரோட அம்மாவுக்கு கொண்டு போய் நேரில் கொடுத்து மகிழ்ந்திருக்காரு. அந்த அழகான ஃபோட்டோவையும் அவர் தன்னோட சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காரு. இதே போல் தன்னோட அப்பா புகைப்படத்தையும் தன்னோட வச்சுக்கிட்டு அந்த ஃபோட்டோவில் போஸ்ட் கொடுத்துருக்காரு. இது பற்றி Rosary அவர்கள் சொல்லும்போது, என்னோட அம்மா அப்பா ஆசீர்வாதத்தால் கிடைச்ச விருது இது அப்படின்னு சொல்லி நன்றி விஜய் டிவி மற்றும் Baakiyalakshmi டீம்னு சொல்லி பதிவிட்டிருக்காரு. Rosary அவர்களுக்கு Tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.